ஒரு இருண்ட, பூட்டப்பட்ட பழைய அரசு உயர்நிலைப் பள்ளி. அதன் மீது சோகமான நிழல் படிந்திருக்கிறது. இரவின் அமைதியில் நட்சத்திரங்கள் மட்டும் லேசாக ஒளிர்கின்றன. ஒரு இளம் யூடியூபர் கார்த்திக் தன் கேமராவுடன் தைரியமாக பள்ளியின் பூட்டப்பட்ட இரும்புக் கதவுக்கு வெளியே நிற்கிறார். நோ என்ட்ரி பலகை அதில் தொங்குகிறது. அவர் கேமராவை பார்த்து பேசுகிறார். கார்த்திக் தன் டார்ச் வெளிச்சத்தில் ஒரு தூசி படிந்த பழைய நூலக அறைக்குள் நுழைகிறார். அங்கே உடைந்த மேசைகள், சிதறிய புத்தகங்கள் கிடக்கின்றன. எங்கிருந்தோ ஒரு சாக்பீஸின் டக் டக் என்ற சத்தம் கேட்கிறது. நூலகத்தின் இருண்ட மூலையில் ஒரு மேசைக்கு அருகில் ஆசிரியை லக்ஷ்மியின் மங்கலான பேயுருவம் காற்றில் மிதக்கிறது. அவள் கண்டிப்பான பார்வையுடன் கார்த்திக்கை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் கையில் ஒரு சாக் பீஸ் மிதக்கிறது. ஆசிரியை லக்ஷ்மியின் ஆவி கார்த்திகை பார்த்து அதிகாரமாக பேசுகிறது. அவள் விரல் நீட்டி அமைதியாக இருக்கும்படி எச்சரிக்கிறாள். கார்த்திக் பயந்து போய் கேமராவை பிடித்துக்கொண்டு பின்வாங்குகிறார். ஆசிரியை லக்ஷ்மியின் ஆவி கோபமாக கார்த்திகை நோக்கி விரைந்து செல்கிறது. அவள் கண்கள் சிவந்திருக்கின்றன. கார்த்திக் பயத்தில் தன் கேமராவை கீழே போட்டுவிட்டு நூலக அறையிலிருந்து உயிரை கையில் பிடித்துக்கொண்டு கதவை நோக்கி ஓடுகிறார். கார்த்திக் பயத்தில் பள்ளியிலிருந்து வெளியே ஓடி வருகிறார். அவரது முகம் வியர்த்து கண்களில் பயம் தெரிகிறது. அவருக்கு பின்னால் பள்ளியின் இருண்ட வடிவம் அச்சுறுத்துகிறது. மறுநாள் காலை பள்ளியின் முன்பு உடைந்த கேமரா சிதறிக் கிடக்கிறது. அதன் அருகில் தரையில் மங்கதாக ஆசிரியை லக்ஷ்மியின் உருவம் தெரிகிறது. இது இரவின் பயங்கரத்தை உறுதிப்படுத்துகிறது. பின்னணியில் சூரியன் மெதுவாக உதிக்கிறது.